வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். காந்தி கண்ணாடி படத்தில் நடித்த பாலா பற்றி கடந்த சில நாட்களாக யூடியூப்களில் நிறையவே செய்திகள் வெளியாகின. அந்த செய்திகள் ஜீரணமாகும் முன்பே மேலும் சில யூடியூப்களில் அது என்ன ஏது என்று கூட பார்க்காமல் தங்கள் பங்குக்கு கொஞ்சம் செய்திகளை வெளியிட்டு அவை வாந்தி எடுத்தன. கையில் யூடியூப் என்ற ஆயுதத்தை வைத்துக்கொண்டு மனதில் தைரியம் இருந்தால் மக்களுக்கு நன்மை செய்யாமல் தீங்கு செய்யும் விலங்குகளை வேட்டையாடலாம். அதுதான் வீரம். அதை விட்டு வாழ்க்கை எனும் காற்றின் ஓட்டத்தில் பறக்க துவங்கும் பாலா எனும் பட்டாம்பூச்சியிடமா அந்த அழுக்குத்தனமான வீரத்தை காட்டுவது? இயன்றதை செய்வோம், இயலாதவருக்கே என்ற கேப்டன் விஜயகாந்தின் கொள்கைப்படி காந்தி கண்ணாடி பட பாலா அவரது உழைப்பில் கிடைத்த வருவாயில் தன்னால் இயன்றதை எளியோருக்கு உதவுகிறார். அதை நீங்கள் பாராட்டாவிட்டாலும் பரவாயில்லை, வாழ்த்தாவிட்டாலும் பரவாயில்லை, அவர் உதவி செய்வதை தயவு செய்து கெடுக்காதீர்கள். அதனால் மேலும் சிலருக்கு உதவி கிடைக்கும். அவர் வளரட்டும். வளரும் முன்பே வேரில் வெந்நீர் ஊற்றாதீர்கள். நாளை அவர் வளர்ந்து தவறு செய்தால் தைரியமாக தட்டி கேளுங்கள். அப்போது அவரது மனசாட்சியை அவருக்கு தண்டனை கொடுக்கும். பாலா உதவி செய்கிறேன் என்று போகும் இடமெல்லாம் கேமராவை தூக்கி கொண்டு போகிறான். அவனுக்கு பணம் எங்கிருந்து வருதுன்னு தெரியலை என்று அவர் மீது சாணியில் தோய்த்த கல்வீசியும் காயப்படுத்தி இருக்கிறார்கள். இன்றைய நிலையில் மொபைல் போன் சிக்னல் கிடைக்காத மலை கிராமங்களில் இருப்பவர்கள் கூட தங்கள் வாழ்நிலையை செல்ஃபியாக எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து பாராட்டு பெறுகிறார்கள் அல்லது தங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண்கிறார்கள். அந்த வகையில் மீடியா துறையில் இருக்கும் பாலா கேமராவுடன் இருப்பதில் என்ன முறைகேடு வந்துவிடும்? அவர் உதவி செய்வதை பார்த்து மற்றவர்களுக்கும் உதவும் எண்ணம் வருமே தவிர வேறு எண்ணம் வராது. அன்பை விதைத்து தானே அன்பை வளர்க்க முடியும். அதில் உங்களை போன்றவர்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் என்னத்தை சொல்வது? கடந்த சில நாட்களாக உங்களால் காயப்பட்டு ரணமாகி வலி தாங்காமல் அவர் தனது விளக்கத்தை கூறி வெளியிட்ட வீடியோவில், என் மீது ஏன் இந்த வன்மம்? நான் சர்வதேச கைக்கூலியா? அப்படி என்றால் என்னவென்று எனக்கு தெரியாது. ஆனால் சாதாரண தினக்கூலிக்காரன் தான் நான் என அழக்கூட முடியாத நிலையில் வருந்தி இருக்கிறார். குழந்தை கூட தன் பசிக்கு தாயிடம் உரிமையோடு அழுது கேட்கும். ஆனால் அதை கூட செய்ய முடியாத நிலைக்கு இனியொரு முறை நம் சகோதரனை வீழ்த்தி விடாதீர்கள். அது வீரமல்ல, வியாபாரம். நன்றி, வணக்கம்.